அக்டோபர்லேருந்து முப்பத்தி ஓரு டிசம்பர் வரைக்கும் தான் இந்த வடகிழக்கு பருவமழை காலம்னு நம்ம சொல்வோம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரப்போகுதுன்னு ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்கோம். கடந்த பதினைந்து வருடங்கள்னு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மாதங்களும் வருடங்களுமே வந்து உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் தான் வடகிழக்கு பருவமழை துவங்கி இருக்கிறது. அநேக வருடங்கள் இயல்பை விட அதிகமாகத்தான் மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. ஒரு இரண்டு வருடங்கள் மாத்திரம்தான் இயல்பை விட குறைவாக பதிவாகி இருக்கிறது. ஸோ அதே மாதிரி நம்ம லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஃபோர்காஸ்ட் படி பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் இயல்பாகவும் இயல்பை விட அதிகமாகவும் இந்த வடகிழக்கு பருவமழைக்கான மழை பதிவாக வாய்ப்பிருக்கிறது என்று கணிக்கப்பட்டிருக்கு. தென்கோடி மாவட்டங்கள் தமிழகத்தில் இயல்பாகவும் இல்லது இயல்பை விட குறைவாகவும் பதிவாக வாய்ப்பிருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு. வழக்கமாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற அந்த பீரியடுக்கு இந்த மூன்று மாதங்கள் தொண்ணூற்றி ரெண்டு நாட்களில் நார்மலாக காலநிலைப்படி உங்களுக்கு நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகிறது வழக்கம். இது இயல்பை விட அதிகமாக இருக்கலாம் என்று ஒரு கணிப்பு, அதாவது ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்றதுக்கு நம்மளோட ஃபோர்காஸ்டிங் மேனுவல்ஸ் இருக்குது ஐஎம்டியில். அதுபடி சில க்ரைட்டீரியா, அதாவது சில அளவுகோல்கள் இல்லைன்னா சில விதிகள் ஐஎம்டியில் ஃபாலோ பண்ணுறோம். முதலாவது விதி வந்து தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதிகளில் இருந்து விலகி இருக்கணும். அடுத்தது பே ஆஃப் பெங்கால் கோஸ்டை ஒட்டியுள்ள பகுதிகளில் தரைநிலை மற்றும் கீழடுக்குகளில் காற்றின் திசை மேற்கிலிருந்து கிழக்கு திசை காற்றாக மாறி வீசி வீச தொடங்கியிருக்கணும். அதோடு கூட முன்னாடி சொன்ன மாதிரி அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து மழையளவு பதிவாகிறத நம்ம எடுத்துக்கிறோம். எந்த தேதியில் இந்த ஒரு ஐம்பது சதவிகிதத்திற்கும் அதிகமான இடங்களில் இரண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் அப்படின்ற ஒரு அளவுகோலை விட அதிகமாக மழைப்பொழிவு எங்கெல்லாம் பதிவாயிருக்கோ அது பரவலான மழைப்பொழிவாக இருக்கணும். அந்த க்ரைட்டீரியா சாட்டிஸ்ஃபை ஆகும் பொழுது இந்த மூன்று அளவுகோல்களும் சேர்ந்தால் போல் என்றைக்கு ஒரு நாள் துவங்குதோ அந்த தேதியை வந்து வடகிழக்கு பருவமழை துவங்கும் நாளாக நாம் அறிவிப்போம்.
இது ஆங்கிலத்தில். ஸோ அப்படி நம்ம அக்டோபர் ஒன்றிலிருந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இன்றைய தேதி வரைக்கும் பதிவான மழையளவு ஐந்து சென்டிமீட்டர். அக்டோபரில் நமக்கு கிடைக்க வேண்டிய மழையளவு பதினேழு சென்டிமீட்டர். இது இப்போதைய செயற்கைக்கோள் வரைபடம். மேகக்கூட்டங்களோட அமைப்பை நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இப்போ நம்ம நிறைய இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு நமக்கு கிடச்சிட்ருக்கு. தமிழகத்தின் பகுதிகளில் பார்த்திங்கனாலும் அந்த கடந்த இருபது நிமிடங்களில் எந்தெந்த இடங்களில் இடி மின்னல் அடைஞ்சிட்ருக்கு அப்படின்ற ஒரு குறியீடு அந்த மேப்பில் கொடுத்துருக்கு. அப்புறம் இன்றைக்கு சில கனமழைக்கான எச்சரிக்கையெல்லாம் விடுக்கப்பட்டிருக்கு. அது எதனால், அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சிகள் நிலவுகின்றன. ஒன்று வட தமிழக கடலோர பகுதிகளின் மேலும், இன்னொன்று வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேலும் இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. ஸோ இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு இருக்கிறது. மற்ற பதினைந்து மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. அது திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி மற்றும் புதுச்சேரி. இந்த சில இடங்களிலே இடி மின்னலுடன் கூடிய மழை மற்றும் பலத்த காற்று முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலே கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளது தமிழகத்தின் சில இடங்களில். டே டூ, அதாவது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஒரு மாவட்டத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அது வந்து நீலகிரி மாவட்டம். மற்ற பத்து மாவட்டங்களில் வந்து Tirupattur, Tiruvannamalai, Dharmapuri, Salem, Ghat areas of Coimbatore, Tirupattur, Dindigul, Theni, Madurai, சிவகங்கையில் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. பதினோராம் தேதி கூட இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலே சில மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மீனவர்களுக்கான எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா பத்து மற்றும் பதினோரு அக்டோபருக்கு மாத்திரம் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலே சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு உண்டு. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தைந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். அவ்வளோதான்.
தீபாவளி அன்னைக்கு மழை எப்படி இருக்கும்?
தீபாவளி அன்னைக்கு வாய்ப்பு என்ன அப்படின்றது
காசு அடிக்குது.
அந்த ஒரு ஒரு நம்ம ஐந்து ஐந்து நாட்களுக்கான வானிலை அறிக்கை அறிக்கை கொடுக்குறோம் இல்லையா மழை குறித்து. ஸோ அந்த ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு கணிக்கும் பொழுது ஓரளவுக்கு சரியாக இருக்கும்.
மேம், இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில் அதிக அளவு காற்று இருக்கும் அப்படிங்கிறத வந்து தனியார் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு.
காற்றின் வேகம் எப்போவுமே, அதாவது இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, கடலில் இருந்து அந்த ஈஸ்டர்லி செட்டின் ஆகும் பொழுது சில இடங்களிலே காற்றின் வேகம் கஸ்டி விண்ட்ஸ் இருக்க சான்ஸ் இருக்குது. பட் இந்த வருஷம் இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக அப்படியே சொல்ல முடியாது. ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இதெல்லாம் உருவாகும் பொழுது அந்த மாதிரி ஒரு அதிகமான காற்று வீச வாய்ப்பு இருக்குது.
இந்த
மேம், அந்த
மேடம்
வடகிழக்கு பருவமழை வட வடகிழக்கு
மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் மழையெல்லாம் எப்படி இருக்கும் மேம்?
ம்
மேற்கு தொடர்ச்சி பகுதிகளெல்லாம் மழை அதிகமாக இருக்குமா, கம்மியாக இருக்குமா?
நம்ம அந்த பிக்சர் காமிச்சோம் இல்லைங்களா, இந்த படத்தில் வந்து உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வட வட அதாவது கோவை, நீலகிரி இதுக்கெல்லாம் வந்து இயல்பை ஒட்டி இருக்கும்னு சொல்லியிருக்கோம். மற்ற தென்காசி, திருநெல்வேலி சைட்லலாம் சில அந்த மஞ்சள் கலரில் பா பார்க்குறீங்க இல்லையா, ஸோ அந்த தென்கோடியிலே உள்ள மலை மாவட்டங்களிலே குறைவாக பதிவாகிக்கிற சாத்தியம் உண்டுன்னு ஒரு கணிப்பு. அது நம்ம வர வர தான் பார்க்கணும்.
மேடம் மேடம் தென்மேற்கு
வடகிழக்கு பருவமழை வட மா தமிழக பகுதிகளில் கொஞ்சம் இயல்பை விட அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
வட
சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல இந்த மூன்று மாதம் எப்படி இருக்க போகுது? அஹ் போன மா- அஹ் ப- வருடமே புயல் எல்லாம் இருந்தது. இந்த வருடம் புயலுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? எப்படி இருக்க போகுது?
சரி, இந்த ஒரு வருடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜான்வரி ஃபெப்ரவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் நமக்கு அந்த கிராஃப் நான் காமிக்கிறேன்.
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இதில் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் தான் நமக்கு நிறைய காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது புயல் சின்னங்களோ உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஸோ இது காலநிலை, கிளைமட்டாலஜி. கிளைமட்டாலஜி படி பார்த்தா இந்த சீசனில் தான் நமக்கு நிறைய லோ ப்ரெஷர் சிஸ்டம்ஸ் அண்ட் புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போவே எத்தனை வரும், எந்த இடத்துல உருவாகும் அப்படின்றது சொல்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு.
ஆமா.
மேம், கடந்த ஆண்டுக்கு முந்தைய
மேடம், தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரைக்கும் எவ்வளவு போன ஆண்டை விட இந்த ஆண்டு எவ்வளவு மழைப்பொழிவு இருந்தது?
தென்மேற்கு
பருவமழையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ முடிய
தமிழகத்தில்
நம்ம தமிழகத்தில்
போகுதுல்ல.
தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை இயல்பு மழை அளவு எவ்வளோ, எவ்வளோ பதிவாயிருக்கு?
தமிழகத்தில் பெரும், ஏன்னா அது ஒரு ஒரு சில மாவட்டங்களில் வந்து அது முக்கியமாக இருக்கும். அதனால் வந்து எவ்வளோ போதுமான மழை இருந்ததா?
மாவட்ட வாரியான தரவு கூட இதில் இருக்குது, பிக்சர் இங்கே
ஏன்னா ம்.
ஓவரால் தமிழ்நாடு.
சேர்க்கலை. பட் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வந்து இயல்பு நிலை அப்படின்றது தமிழகத்திற்கு முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர். நமக்கு பதிவானதும் அந்த அளவை ஒட்டி தான் முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் தான். ஆனால் அந்த இயல்பிலிருந்து விலகல்னு பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் ஒன் பர்சன்ட்.
ம்.
ஆனால் அது வந்து இயல்பு நிலையாகத்தான் கருதப்படுகிறது.
இப்போ இந்த மேக வெடிப்புகள் பற்றி மேடம்.
சென்னைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நிமிஷம், சென்னை கேட்டிங்க இல்லையா, தமிழக தென்மே இது வந்து தென்மேற்கு பருவமழை குறித்த தரவு. சென்னை டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நமக்கு இயல்பை விட அதிகம், அதாவது ப்ளஸ் டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் பதிவாயிருக்கு.
ம்.
ரியலை அதாவது நார்மல் இயல்பு அப்படின்றது நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர், நமக்கு கிடைத்த மழை பதிவு ஐம்பத்தி எட்டு சென்டிமீட்டர். அடுத்த கேள்வி.
மேக வெடிப்பை பற்றி, ஏன்னா இப்போ நம்ம அதை கணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள சூழலில் அந்த மேக வெடிப்பு எந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம்?
மேக வெடிப்பு இல்லை க்ளவுட் பர்ஸ்ட் அப்படின்றது வழக்கமாக வந்து அது மலைப்பாங்கான பகுதிகளில் தான் பெய்யும்ன்ற ஒரு கருத்து இருக்குது.
ம்.
ஆனால் டெஃபினிஷன் படி அதற்கான ஒரு டெஃபினிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணி நேரத்திலே பத்து சென்டிமீட்டர் அளவு மழை பொழிவு இருந்தால் அது வந்து மேக வெடிப்பு.
ம்.
அது எப்போ வேணும்னாலும் நடக்கலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் நடக்கலாம்.
ம்.
அதனால் அது தண்டர்ஸ்டாம் லைக் அந்த கியூமுலோனிம்பஸ் க்ளவுட்ஸில் இருந்து கூட நமக்கு அந்த மழை கிடைக்கலாம். இந்த டெஃபினிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனாலே அது அந்த டெர்மினாலஜி யூஸ் பண்ணுறோம்.
மேடம், ஏன் மேடம் இன்னுமே வந்து ஒரு துல்லியமான முறையில் நம்மளால் கணிக்க முடியறதில்ல? ஏன்னா ஒவ்வொரு முறையுமே ஒரு சொல்லும்போது மாற்றி மாற்றி வருது. அது தனியார் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே இதனால் வந்து நம்ம எதிர்பார்த்த மழை மழை வரும்னு நினைக்கும் போது வர்றதில்ல. இது என்ன காரணம்னால வந்து இதாகுது?
சரி, நமக்கு புரி
அதனால் டெக்னாலஜி இன்னும் வரலையா?
இதற்கு முன்னால் கூட எனக்கு முன்னாடி இருந்தவங்க கூட எல்லாருமே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, ட்ராபிக்ஸ் அப்படின்ற அந்த ட்ராபிக்கல் ரீஜனில் இந்த மாதிரி ரொம்ப துல்லியமாக வில்லிவாக்கத்தில் மழை பெய்யும், அம்பத்தூரில் மழை பெய்யும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னும் ரொம்ப சேலஞ்ச் தான் அது.
வரல. இயற்கை.
இயற்கை இயற்கையை வந்து நம்ம இயற்கையாக தான் பார்க்கணும்.
ம்.
ஓரளவுக்கு நம்ம சொல்ல முடியும், மற்றபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி.
மேம், கடந்த சில
வெப்பசலனம் எப்படி மேடம் இருக்கு?
ம்
நாட்களுக்கு முன்பு கூட சென்னையில் வந்துட்டு மிதமான மழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்த நேரத்துல மிக கனமழை கூட ஓரிரு இடங்கள்ல பதிவானது. நம்ம வந்து மிக கனமழைக்கான எச்சரிக்கை கனமழைக்கான எச்சரிக்கை கூட நம்ம சென்னையில கொடுக்கலையே மேம்.
ஒரு சில நேரங்களில் அப்படி ஆகும். ஏன்னா அந்த குவாண்டம் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் நவுகாஸ்டில் நம்ம கவர் பண்ணியிருப்போம். அந்த மேகம் உருவாகும் பொழுது நவுகாஸ்டில் மாட்ரேட் தண்டர்ஸ்டாம்ஸு அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம்.
மேம்,
இன்டென்ஸ் தண்டர்ஸ்டாம்ஸ் வரும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஒரு சுழற்சி சமயத்தில் ஓரளவுக்கு நிறைய மழை பதிவாகிறது கரெக்டாக சொல்கிறோம். குறிப்பிட்ட இடத்துல சொல்கிறது அப்படின்றது அகெயின் ஒரு சேலஞ்ச்.
இல்ல மேம், குறிப்பிட்ட இடம் அப்படின்னு நாங்க கேட்கல மேம். சென்னைக்கு பொதுவாகவே நம்ம மிதமான மழை இரவு நேரங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
பட் சென்னையிலே குறிப்பா ஒரு பத்து இடங்களுக்கு மேல கனமழை, மிக கனமழையும் பதிவாயிட்டு இருக்கு. தொடர்ந்து கடந்த சில ஒரு பதினைந்து நாட்களாகவே நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த காரணம் என்ன மேம்? ஏன் நம்ம கொடுக்க முடியல?
ஏன்னா அடுத்தடுத்து அந்த கீழடுக்கு சுழற்சிகள் இருந்ததுனா இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த மூமெண்ட் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த நார்த் சவுத் ட்ரஃப் ஒரு எஸ்டாப்ளிஷாக இருந்தது. ஸோ அதுவும் அந்த மேகக்கூட்டத்தோட அமைப்பு வந்து டக்குன்னு மூவ் ஆகி உங்களுக்கு குறிப்பிட்ட இடங்கள்ல நல்ல மழை கொடுத்தது.
ஏன்னா உங்கள வச்சு தான் இவங்க வந்து அந்த கணிப்பெல்லாம் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் மற்ற ஒரு மாநகராட்சி நிர்வாகம் மாவட்டம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
பொதுவாக வந்து இந்த வெப்பசலனத்தை பொறுத்த வரைக்கும் இன்னுமே வந்து நம்ம இதெல்லாம் வந்து ப பருவமழை இருந்தாலும் கூட அந்த ஹீட்டு எதனால் மேடம் வருது?
வெப்பசலனம், மழை, கன்வெக்டிவ் ஆக்டிவிட்டி. இப்போ இங்கிலீஷில் நம்ம இங் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் அந்த கன்வெக்டிவ் ஆக்டிவிட்டி வந்து நல்ல பூமி நல்ல வெப்பம் அடையும் பொழுது உங்களுக்கு வந்து சாத்தியக்கூறுகள் அதிகம். ஈவினிங் மா மாலை நேரங்களில் இந்த மாதிரி மழைப்பொழிவு தருவதற்கான வாய்ப்புண்டு. கோஸ்டல் ஏரியா சென்னை மாதிரி இடத்த பார்த்திங்கன்னா ஒரு சீ பிரீஸ், கடல் பகுதியிலிருந்து வெப்பம் சாரி காற்று வீசும் பொழுது மே லேண்டு பகுதியில் இருக்கிற அந்த மேற்கு திசை காற்றும் கடல் பகுதியிலேருந்து வர்ற ஈஸ்டர்லி விண்ட்ஸும் சேர்ந்து ஒரு அந்த ஒரு இன்ஸ்டெபிலிட்டியை க்ரியேட் பண்ணும். அந்த சலனத்தை க்ரியேட் பண்ணி மேகமாக ஒரு வேர்ட்டிக்கல் எக்ஸ்டென்ட் நல்ல பெரிய மழையாக மழை தரும் மேகமாக உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரத்தில் இது நடந்துடும். அதை நம்ம ரடாரை வச்சு நம்ம நவுகாஸ்டில் சொல்ல முடியும்.
மேம், இந்த க- இந்த ஆண்டாக இருக்கட்டும், கடந்த ஆண்டாக இருக்கட்டும், அதுக்கு முந்தின ஆண்டு வந்து அதிக அதீத ஒரு மழை மழைப்பொழிவுலாம் இருந்துச்சு சென்னையை பொறுத்த வரைக்குமே. கடந்த ஆண்டு அவ்வளோ இல்லைனாலும் ஆஹ், அதுக்கு முந்தின வருடங்கள், இந்த வருடங்கள்ங்கிறப்போ அதீத மழைப்பொழிவு இருக்க சாத்தியம் இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழையாக இருக்கட்டும், இந்த டிசம்பர் மாத காலகட்டமாக இருக்கட்டும், அந்த அதீத மழைப்பொழிவுங்கிறது நிறைய வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிக அளவில் இருந்துச்சு.
அந்த அளவுக்கு
ஸோ இந்த டைம் வந்து அந்த அதீத மழைப்பொழிவு இருக்குமா மேடம்?
அதாவது ஏதாவது ஒரு கடலில் புயல் சின்னமோ இல்லை டிப்ரெஷனோ ட்ரஃப் ஆஃப் லோ ப்ரெஷரோ இருக்கும் பொழுது நிச்சயமாக இருபது சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு வருவதற்கு நல்ல ஹை ப்ராபபிலிட்டி. ஏன்னா இது வடகிழக்கு பருவ மழைக்காலம், அதற்கேற்ற முன்னேற்பாடுகளை நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு நாட்டின் குடிமக்களாக நம்ம அதை எடுத்து தான் ஆகணும். மழை வர்ற சீசன் அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு தானே ஆகணும்.
மேம், அந்த வடகிழக்கு பருவமழை தீவிரம் எப்போது பெற முடியும்? அதாவது வழக்கமாக வந்து டிசம்பர் எண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை மழையாக இருக்கும். இந்த ஆண்டு அதுக்கு முன்னே இதாக இருக்கணும், வாய்ப்பு எதாவது இருக்கா? இல்லை தீவிரம்?
வழக் வழக்கமாக நீங்கள் சொல்கிறது வந்து அக்டோபர் மாதத்துக்குன்னு ஒரு மழை அளவு, இயல்பான மழை அளவு இருக்குது. அது வந்து பதினேழு சென்டிமீட்டர்னு சொன்னேன். நவம்பரில் வந்து பதினெட்டு சென்டிமீட்டர் தான் இயல்பு. டிசம்பரில் குறைச்சல் ஒம்பது சென்டிமீட்டர். இது இயல்பு நிலை. எப்போ வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல ஒரு அளவுகோல் சொன்னேன் இல்லையா, ஒரு அறுநூற்றி இருபது ஸ்டேஷன்ஸ் நம்மக்கிட்ட தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த அறுநூற்றி இருபது ஸ்டேஷன்கள்லேருந்து நமக்கு மழை தரவுகள் வருது. அது வரும்போது இப்போ ஐம்பது சதவிகிதமாக ஸ்டேஷன்ஸும் மழை கொடுக்கும்போது நல்ல பரவலான மழைன்னு நம்ம சொல்கிறோம். எண்பது சதவிகிதம் கொடுத்தாங்கன்னா அநேக இடங்களில் நல்ல மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லுவோம். அப்போ தான் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததுன்னு சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி கூட சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன் இன்றைக்கி டெய்லி வெதர் ரிப்போர்ட் பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாக இருந்ததுன்னு தான் சொல்லியிருப்போம். ஏன்னா இந்த ரெயின்ஃபால் ரிப்போர்ட்டிங் ஸ்டேஷன்ஸை வச்சு தான் நம்ம இந்த பர்சன்டேஜை கால்குலேட் பண்ணுறோம்.
இந்த வடகிழக்கு பருவமழை நேரங்கள்ல டெல்டா மாவட்டங்கள் எப்படி மேம் இருக்கும்?
மேம், தென்
அதிகமா விளைச்சல் ப- பயிர் விளைச்சல் இருக்காங்க, தண்ணி இப்போ வசதி இருக்கும். ஸோ இந்த தஞ்சாவூர், திருவாரூர்.
அதாவது மழை பொழிவு இருக்கும், வெள்ளத்தினால் பாதிக்கப்படுற ஒரு சூழல் கூட உருவாகும். அது வந்து I think academicians, agriculture universities எல்லாம் ஒரு கிளைமேட் ரெசிலியன்ட் க்ராப்ஸ்ன்னு சிலது டிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு நாளில் தண்ணி தேங்கினா கூட அந்த பயிர் சேதம் அடையாத அளவுக்கு அதை வந்து தாக்கு பிடிக்கிற மாதிரியெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மாற்றிக்கணும் அக்ரோ பேஸ்ட் அட்வைஸோட.
மேம், நம்ம அரசிடம் ஏற்கனவே முன்னெச்சரிக்கை ஏதாவது ஆலோசனை நடத்தியிருக்கோமா? ஏன்னா கடந்த ஆண்டு வந்து இந்த ப- மழை தொடங்குவதற்கு முன்னே பல்வேறு ஆலோசனைகளை வானிலை ஆய்வு மையம் கொடுத்தாங்க. இந்த ஆண்டு அதுக்கான முயற்சி ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா?
ஆ எல்லா உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும், டெய்லியே வந்து நம்ம முதல்ல கவர்மெண்ட்டுக்கு சொல்லிட்டு தான் அவங்க நம்ம குரூப்பில் கூட போடுவோம். புல்லட்டன்ஸ் எல்லாமே எங்ககிட்ட கேட்டுட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
மேடம்
தென்மேற்கு பருவமழை வந்துட்டு குறைவா பதிவான மாவட்டம் அப்படின்னா நம்ம எது மேம்?
மேடம், தென்மேற்கு குறைவாக பதிவான மாவட்டமா?
பருவமழை.
Trichy minus sixty three இருந்திருக்கு, திருச்சி மாவட்டம். அதுக்கு அடுத்து வந்து திருச்சி தான் இருக்கிறதுலே குறைச்சல், மைனஸ் தூத்துக்குடி சாரி திரு தூத்துக்குடி வந்து minus sixty three, Trichy வந்து மைனஸ் டுவெண்ட்டி செவன் தான்.
Hello hello,
என்ன என்கிட்ட இருக்கிற தரவுகள் படி minus thirty six Karur, minus twenty three Dharmapuri.
இருமா, நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அடிக்கிறது.
இதை வேணால் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் இதில் இருந்து எடுத்துக்கலாம்.
மேடம், இப்போ பொதுவாக வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பருவமழை வந்து அதிகமாக இருக்கும்? ஏதாவது மாற்றம் வந்துச்சா? இப்போ தென்மேற்கு பருவமழையில் ஒரு சில இது இருக்கும், வடகிழக்கு பருவமழை. ஏன்னா இப்போ கலந்து கலந்து இது எதிர்பார்க்காத மழையெல்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து யூஸ்ஃபுல்லாகவே வந்து எந்த பருவமழை அதிகமாக இருக்கும்?
நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு தென் அது வடகிழக்கு பருவமழை தான் நமக்கான மழைக்காலம். அஃப்கோர்ஸ் காலநிலை மாற்றங்கள்னால சில குறிப்பிட்ட இடங்கள்லே அதிக மழை பொழிவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அதனால், ஏன்னா இப்போ தென்மேற்கு பருவம் அதிகமாக வந்துச்சு, அதுக்காக தான் நான் கேட்டது டவுட்டு.
இது மா வருடா வருடம் மாறிட்டே இருக்கும். இன்னொரு ஸ்லைட் சொன்னேன் இல்லையா, ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே அபோவ் நார்மல் ரெயின்ஃபால் தானே. ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஸ்லைடு காமிச்சேன் இல்லையா, இந்த ஸ்லைடு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து போட்டிருக்கோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய வருடங்கள் வந்து நமக்கு இயல்பிலிருந்து அதிகமாக தானே மழைப்பொழிவு இருந்திருக்கு. ஒரு இரண்டு வருடங்கள் மாத்திரம்தான் வந்து டெஃபிஷியன்ட்டுன்ற கேட்டகரி, அதாவது இயல்பை விட குறைவுன்ற கேட்டகரியில் இருந்திருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்க்கறது அபோவ் நார்மல் ரெயின்ஃபால், அவ்வளோதான்.
மேம், கடந்த கடந்த ஆண்டுகள்லாம் எல்னினோ ஆண்டு இருந்தது.
இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி
அதனால வெப்பநிலையும் அதிகமா இருந்தது. மழையினுடைய அளவுமே பருவமழையில அதிகமா இருந்தது. இப்போ வந்து கடந்த அ கோடை காலத்துல வெப்பநிலை வந்து குறைவா தான் இருந்தது. அக்னி நட்சத்திரத்துல கூட பெரிய அளவுல வெப்பநிலை வந்து பதிவாகல.
ம்
அப்படின்னும்போது இப்போ மழையினுடைய அளவும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா மேம்?
நம்ம லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் படி தமிழகத்தில் அபோவ் நார்மல் ரெயின்ஃபால் தானே சொல்லியிருக்கோம். அதில் தான் மாதா மாதம் ஃபார் எக்ஸாம்பிள் அக்டோபர் முப்பதாம் தேதி நவம்பரில் எப்படி இருக்கும்ன்ற ஒரு ஃபோர்காஸ்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இந்த தேதியில் இவ்வளவு தான் நம்ம சொல்ல முடியும். அவ்வளோதான், முடிச்சுக்கலாமா?
மேம், இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு புயல் சின்னம் உருவாகுது அப்படின்றாங்க.
அது எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்டில் கொடுத்துருக்காங்க.
அது எந்த அளவுக்கு இருக்கும்?
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுன்னு சொல்லியிருக்கோம். வரும் நாட்களிலே நமக்கு அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒரு ஒரு நாளுமே மாறுது இல்லைங்களா? ஒரு இவங்க லிபிகா கேட்ட மாதிரி சொல்லலை, ஆனால் உடனே மழை பெஞ்சுதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி it can happen. சொல்ல வரும் நாட்களிலே நம்ம கண்டுபிடிப்போம் பார்த்துட்டு போகிறோம் தானே.
Okay thank you.
Ma'am, weekly once அடுத்து வீக்லி ஒன்ஸ்.
இது ஃபஸ்ட்டு ஸ்லைடு.
பின்னாடி வேணும். சார்.
அவங்க சொன்னாங்க சொன்னேன். சார் என்ன சொல்லுறாங்க?
செகண்ட் ஸ்லைடா? ரெண்டாவது. மாற்றட்டுமா?
ஏஜென்சி.
ஆ, வடகிழக்கு பருவமழை காலத்தில் அடிக்கடி வரும்.
இப்போ இந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு
டிக்கெட்டில்
இப்போ சொல்லிட்டோம் இல்லையா? அதே மாதிரி இப்போல்லாம் சரி, ஓகே. இது ஆங்கிலத்துலேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது.
இதெல்லாம்
ஆங்கிலம் யாரும் இல்லை, tamil.
இல்ல மேம், அப்புறம் வருவாங்க மேம்.
மேடம், அவர் சொல்லி போட்டால் ஆங்கிலத்தை தான் மேடம் முக்கால்வாசி வச்சுருப்பாங்க.
அவங்க எந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்?
அவர் வந்து வசந்த்.
மாற்றலாமா?
அவர் ஆங்கில புஸ்தகம் மேடம், கேட்டால் வந்து tamil.
மாற்றட்டுமா?
என்னடா சொல்லிட்டு போகிறான்டா இவர் தான்.
கொஞ்சம் பேசாம
டீ காஃபியும் தரமாட்டாங்க.
இல்லை, அரேஞ்ச் பண்ணுறாங்க.
இனிமே அரேஞ்ச்.
ஆனால் பாவம் பசங்களை ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, சேர் இல்லைன்றாங்க.
என்ன லைவ்ல போயிட்டு இருக்குண்ணா?
அது இருப்பா, அது அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்ப்பா லைவ்ல. இல்லை வானிலைகள்லாம் சொல்கிறீங்க இல்லை மேடம், அது என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட்டே எப்படி இருந்தால் அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட்டை சண்டை கட்ட முடியல நம்மளால.
அடுத்த முறையில் வந்து
ஏன் நாங்களும் யூடியூப்பை கட் பண்ணுங்க. இதை நீங்கள் லைவ்ல இருக்கிற நான் கேட்க முடியாமல் இருக்க முடியுமா மேடம்? இங்கே மேடங்க கேட்க சொன்னது ஏற்ற மாதிரி இருக்கிறோம் மேடம். இல்லை அதையும் சொல்லிடுறேன் நான், நானாக கீழே போய் குடிச்சுக்க.
அடுத்த முறையில் வந்து வேணாம்.
நன்றி மேடம். ஏ அப்பா கேட்டுக்குப்பா, அவனுக்கு நம்ம மாதிரி சொல்லிட்டாங்க அடுத்ததுலேருந்து என்ன வரக்கூடிய காலமெல்லாம் டெய்லி வர வேண்டியது இருக்கும், அதனால் தனியாக இங்கே கிளாஸ் போட்டுருவேன்.
அவ்வளோதானே?
ஓகே, ஃபினிஷ் பண்ணுறோம்.
நன்றி.
Thank you madam. நீங்கள் கணிப்பு இருந்தால் ஏன் மேடம் நீங்கள் கணிப்பு
பிடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆளை பிடிங்க. இவர் எடுக்க நான் பிடிக்கிறேன்.
மற்ற டைம் ஃப்ரீயாக வந்து போட்டுருக்கீங்க, எல்லாம் ஒன்றா இருப்பீங்க.